போன வீடியோல பல விஷயங்களை சொல்ல முடியாம போயிடுச்சு. ஏன்னா நேரம் ரொம்ப லெங்க்தியா போறதுனால அந்த பல விஷயங்கள் விட்டு போனதை, அதுவும் கடந்த 24 மணி நேரத்துக்குள்ள பல விதமான நடவடிக்கைகள் நடந்திருக்கு bangladeshல. அதை பத்தி இந்த வீடியோல கொஞ்சம் விரிவா பார்த்துலாம், பாயிண்ட் பை பாயிண்டா பார்த்துலாம். முதல்ல என்ன அப்படின்னாக்கா, டாக்கால வந்து ராணுவம் ஒவ்வொரு 10 மீட்டருக்கும் சோல்ஜர்ஸை நிக்க வச்சுட்டாங்க, ராணுவ வீரர்களை நிக்க வச்சுட்டாங்க. எதுக்காக நிற்க வச்சிருக்காங்கன்னா, கண்டிப்பா ஏதாவது மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள், ஊர்வலங்கள், அப்புறம் கதவடைப்பு, கல்லெறிதல் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புல ராணுவம் முன்னெச்சரிக்கையா எவ்ரி 100 மீட்டருக்கு ஆளை நிற்க வச்சுட்டாங்க. அதே மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாமும் கொண்டு வந்துட்டாங்க. கண்ணீர் புகை வெடி எல்லாமும் ரெடியா இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதையும் சொல்லியிருக்காங்க, பார்த்துருக்கோம். இது எல்லாமே பத்திரிகைகள்ல வந்திருக்கிற செய்தி தான். இதுக்கு நடுவில் உடனே என்ன பண்ணிட்டாரு yunus வந்து இரண்டு முக்கியமான பார்ட்டி, ஜமாத் இ இஸ்லாமி, அதுக்கப்புறம் வந்து bangladesh நேஷனல் பார்ட்டி, இவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு. அதுல வந்து நான் வந்து எலெக்ஷனை வந்து இது மாதிரி ஜூன் 2026 நடத்திடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. ஆக்சுவலா அவருக்கு அஷூரன்ஸ் கிடையாது. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் 5 வருஷம் ஆட்சியில இருக்கணும், ரிஃபார்ம்ஸ் ஃபர்ஸ்ட், எலெக்ஷன் நெக்ஸ்ட்ங்கிறதுல அந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் இப்போ அது பார்ட்டியா மாறி இருக்கு, நேஷனல் சிட்டிசன்ஸ் பார்ட்டியா மாறி இருக்கு. அவங்களுடைய முக்கியமான குறிக்கோளே yunus இருக்கணும், தாங்க வந்து டிராக்ஷன் கெயின் பண்ணணும், பண்ணிட்டு தாங்க எலெக்ஷன்ல நின்று போட்டியிட்டு ஜெயிச்சு ஆட்சி அமைக்கணுங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோள். இதுதான் முக்கியம். ரிஃபார்ம்ஸுங்கிறது வந்து ஷரியாலாவை கொண்டு வருது. இதை நம்ம மீண்டும் நான் உங்ககிட்ட வலியுறுத்தி சொல்றேன். சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, bangladesh நேஷனல் பார்ட்டிலாம் ஒத்துக்க முடியாதுன்ட்டாங்க. ஜமாத் இ இஸ்லாமி வாய மூடிக்கிட்டு சும்மா இருக்காங்க. அவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, அது என்னங்கிறத சொல்றேன் இந்த வீடியோல. பங்களா நேஷனல் பார்ட்டி சொல்லிட்டாங்க அதெல்லாம் முடியாது எங்களுக்கு. அவங்க வந்து என்னன்னா, நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவாமி லீக் வந்து பேன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற நல்ல ஒரு பிரபலமான பார்ட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் மத்தியில அறியப்பட்ட பார்ட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா வெகுவாக அது பங்களா நேஷனல் பார்ட்டி, கலிடா ஜியா அதனுடைய தலைவர், ஏற்கனவே பிரதம மந்திரியா இருந்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக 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 அதிகம். அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க விடுறதுக்கு அவங்க தயாராகவே இல்லை. அதனால கண்டிப்பா சீக்கிரம் வை, இந்த டிசம்பருக்குள்ள வை அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கை. அதாச்சுங்களா? இது பாட்டுக்கு இருக்கட்டும். இதுக்கு நடுவுல என்னென்ன மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. மியான்மார்ல இருக்கக்கூடிய குக்கி சின் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து கொஞ்சம் சைனாவை சார்ந்து இருக்கிற குரூப், குக்கி சின் குரூப் மியான்மார்ல. அங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு யூனிஃபார்ம், அவங்களுடைய யூனிஃபார்ம் வந்து கிடைச்சிருக்கு. எங்க ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த குக்கி சின் அவங்களுடைய யூனிஃபார்மை வந்து bangladeshல சாட்டோகிராம் அப்படிங்கிற இடத்துல பெரிய அளவுல எடுத்திருக்காங்க. இந்த யூனிஃபார்ம்னால என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, இந்த யூனிஃபார்மை தான் bangladesh மக்களுக்கும் அங்க இருக்கிற அவங்களுடைய ஆளுங்க, சைனாவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய பங்களாதேஷிஸ் யூனுஸ்னுடைய ஆளுங்க, அவங்களுக்கெல்லாம் போட்டு விட்டு அவங்க ஏதோ வந்து இது மாதிரி ஓகே குக்கி சீன் மாதிரி அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி அரக்கன் ஆர்மிக்கு எதிராக போராடுறதுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 1-2 யூனிஃபார்ம் இல்ல, பத்தாயிரக்கணக்கான யூனிஃபார்ம் அந்த மாதிரி பிடிச்சிருக்காங்க, ஆர்மியினால பிடிக்கப்பட்டிருக்கு. சரி, அது ஒரு பக்கம். ஆக மொத்தம் என்ன பண்ண போறாங்கன்னா, சைனா வந்து அரக்கன் ஆர்மிக்கு எதிராக போராட போகிறது. அங்க இருக்கிற ஜுன்தாஸ் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்போ உதாரணமா அவங்க வந்து மேற்கு திசையில அட்டாக் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இங்க bangladeshல இருந்து கிழக்கு பக்கமா அட்டாக் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் இந்த அரக்கன் ஆர்மி மேற்கு கிழக்கு இரண்டு திசையில இருந்தும் தாக்குதல் நடக்கும் அவங்க மேல. இந்த அரக்கன் ஆர்மிக்காகத்தான் வந்து பெரிய பெரிய கன்சைன்மெண்ட் ஆல்ரெடி வந்து இறங்கிடுச்சு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். தாராலின் அவங்க வந்திருக்காங்க. அந்த ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்லாம் அரக்கன் ஆர்மிக்கு இந்த ஹியூமானிட்டேரியன் காரிடாருங்கிற கூத்து நடக்கிறதே ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனை நைஸா கொண்டு போய் அரக்கன் ஆர்மிக்கு கொடுக்குறது. ரக்கைன் ஸ்டேட்டுக்கு அந்த காரிடார் வைக்கிறாங்க, அங்க அது வழியா அதை அனுப்புறதுக்கு தான் அப்படிங்கிறது நமக்கு நல்லா ஈஸியா புரிஞ்சுக்கணும். ஸோ அரக்கன் ஆர்மிக்கு யூஎஸ் ஹெல்ப் பண்ணுது, அவங்களுக்கு எதிராக செயல்படுறது ஒரு பக்கம் ஜுன்தா அரசு மியான்மர்ல இருக்கிறவங்க, இன்னொரு பக்கம் bangladeshல சைனாவுக்கு ஆதரவா இருக்கவங்கள இந்த மாதிரி குக்கி சின் அவங்களுடைய யூனிஃபார்மை கொடுத்து அட்டாக் பண்ணும். இது ஒரு டெவலப்மெண்ட் இப்போ ஆயிட்டு இருக்கு. இதை எப்படியோ கண்டுபிடிச்சிருக்காங்க, உளவுத்துறை மூலமா கண்டுபிடிச்சு அந்த யூனிஃபார்ம் எல்லாத்தையும் கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டாங்க, கைப்பற்றிட்டாங்க எல்லாத்தையும். இதுக்கு அடுத்ததும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா அந்த எலெக்ஷனை பத்தி பேசின போது அப்படின்னு, அதுல வந்து bangladeshனுடைய ஜமாத் இ இஸ்லாமி அந்த பார்ட்டி இருக்குங்க இல்லையா, அவங்க வந்து தன்னுடைய பிரதம மந்திரி வேட்பாளரா இப்பயே அறிவிச்சிட்டாங்க. 6 மாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர்ல நடந்தா கூட 6 மாசம் இருக்கு, இருந்தாலும் வந்து இப்பயே அறிவிச்சிட்டாங்க. அவர் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா அமீர் ஹம்சா அப்படிங்கிறவர். இவர் வந்து ஒரு அடிப்படைவாதி, மத போதகர், நல்லா கவனிங்க, பிரியச்சர் அப்படிங்கிறாங்க, பல மதரசாக்களுக்கு தலைவரா இருக்காரு அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயமா எதை பார்க்கணும் அப்படின்னாக்க, இவர் வந்து bangladeshனுடைய சுப்ரீம் கோர்ட்டுனால 2013 தடை செய்யப்பட்டவர். எந்த ஆக்டிவிட்டிஸ்லையும் இருக்கக்கூடாது, பிரியச்சரா வரக்கூடாது, வெளியில வந்து பிரசங்கம் செய்யக்கூடாது, அதுக்கு மாதிரி இந்த மாதிரி பல விதமான. இப்ப என்னன்னா, யார தடை செய்திருக்காதோ சுப்ரீம் கோர்ட், bangladeshோட சுப்ரீம் கோர்ட், அவரை வந்து பிரதம மந்திரி வேட்பாளரா அந்த பார்ட்டி அறிவிச்சிருக்கு. அவர் வந்து உட்கார்ந்து இருக்காரு இந்த மீட்டிங்ல yunus கூட. அப்பன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா புரிய வருது இல்லைங்களா, yunus வந்து எப்பேற்பட்ட ஒரு அடிப்படைவாதி, மதவாதி, ரேடிகல்ஸ், அவர் யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மதவாதிகளா ஆயிட்டாங்க. அதே மாதிரி இப்ப இந்த ஜமாத்தி இஸ்லாமியனுடைய அமீர் ஹம்சா அவர் ஒரு அடிப்படைவாதி, அவரை வந்து ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி. ஸோ ஆக மொத்தம் இவரை அறிவிச்ச உடனே என்ன ஆகும், மதரசால இருக்கக்கூடிய அவருடைய ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து அவர் சொல்படிதான் கேட்பாங்க. ஸோ போராட்டங்கள் எப்படி வந்து பங்களா நேஷனல் பார்ட்டி வந்து சொல்லிச்சோ, நீ டிசம்பருக்குள்ள வைக்காட்டா நாங்க போராட்டங்களை கையில் எடுப்போம் அப்படின்னு, அது மாதிரி இவங்க வந்து எதிர் போராட்டங்களை கையில் எடுப்பாங்க. ஆக மொத்தம் நாடு குட்டிச்சாரா போது மக்கள் கஷ்டப்பட போறாங்க, அவ்வளவுதான். ஸோ இதுல வந்து வெளிப்படையாகவே அந்த போராட்டத்துல வந்து மைனாரிட்டிஸை இன்னும் தாக்குதலுக்கு உள்ளாக்குவார்கள். அதுதான் ஒரு அப்ப வந்து கதறுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. சரி, இதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது இந்த மீட்டிங்லாம் நடந்து முடிஞ்ச உடனே ஷஃபீகுல் ஆலம், இவர் வந்து முகமது யூனுஸ்னுடைய பிரஸ் செக்ரட்டரி. இவர் வந்து ஒரு பப்ளிக் பிரஸ் மீட்டிங் மாதிரி சொல்லி, இது மாதிரி நாங்க 30ஆம் தேதி ஜூன் 2026க்குள்ள எலெக்ஷன் நடத்துறதுக்கான முன்னேற்பாடுகளை முடிவுகளையும் எடுத்திருக்கோம் அப்படின்னு கண்டபடி திட்டி தீர்த்தாங்க அவரை. யாரு நீ இதை மாதிரி சொல்றதுக்கு அப்படி. ஸோ அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இது என்ன அப்படின்னா, பங்களாதேஷனுடைய ஆர்மி சீஃப் வகார் உஸ்ஸமான் வந்து டிசம்பருக்குள்ள எலெக்ஷன் 25, ஆமா 2025 டிசம்பருக்குள்ள எலெக்ஷன் நீங்க நடத்தணும்னு சொல்லியிருக்காரு. அவரை சேலஞ்ச் பண்ற மாதிரி அவரை ஓப்பனா நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, நான் வந்து ஜூன் மாசம் 2026 தான் வைப்பேன் அப்படின்னு உடனே இப்ப வக்கார் உஸ் ஜமான் வந்து கடுமையான எச்சரிக்கை கொடுத்தார். நிகழ்வுகளுக்கு என்ன, இந்த மாதிரி நீ பேசிக்கிட்டே இருந்தனா அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு நீ தான், அதுல இருந்து நீ தப்பவே முடியாது. எந்த விதமான நடவடிக்கை நடந்தாலும் முழு பொறுப்பும் உன்னை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ ஆக மொத்தம் ஒரு பக்கம் yunus வந்து ஜூன் 26 தாங்கிறார், வக்கார் உஸ் ஜமான் டிசம்பர் 2025ங்கிறார். பிஎன்பி இப்ப இமீடியட்டா எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணுங்க. ஜமாத்தி இஸ்லாமி yunus என்ன சொல்றாரோ அதுபடி கேட்போம். Students party, national citizen party 5 வருஷம் yunus ஆட்சியில் இருக்கணும். என்ன ஒரு குழப்பமான நிலைமை. அவங்க அவங்க இப்ப வந்து எல்லாமே கட்டவிழ்த்து விடப்பட்ட போராட்டம் போய்கிட்டு ஆக போகுது. ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு, நிறைய ப்ரொசஷன்லாம் போறாங்க, போஸ்டர்லாம் ஒட்டுறாங்க, எல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க. அதனாலதான் ஆர்மியை வந்து டாக்கா ஃபுல்லும் ரொப்பி வச்சிருக்காங்க, அது வேற நடந்துகிட்டு. இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்தியா வந்து இந்த இல்லீகல் பங்களாதேஷிஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க, நிறைய ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஏப்ரல் 22க்கு அப்புறமா நிறைய பேர் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. ஆயிரக்கணக்கான இல்லீகல் பங்களாதேஷிஸ் மீறி நுழைந்தவர்கள். ஸோ இவங்க எல்லாரையும் ஆயிரக்கணக்கான அகதிகளை கொண்டு போய் என்ன பண்ணாங்க, இங்க இல்லீகலா வந்தவங்களை பாங்களா பார்டர்ல கொண்டு போய் பார்டர் கார்ட்ஸ் ஆஃப் bangladesh அவங்க கையில ஒப்படைச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்ப வந்து அதனுடைய பிரிகேடியர் ஜெனரல் முகமது நசீம் உத் தௌலா அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்மி முன்னெடுப்பு செய்யறதுக்கு இருக்கோம், ஆனா நீங்க அப்படியே கொண்டு வந்து புஷ் பண்ணி தள்ளி விட்டுட்டீங்கன்னா எங்களால எப்படி சமம், இது not acceptable அப்படிங்கிற மாதிரி. நீ என்ன நாட் அக்செப்டபிள்னு சொல்றது, வரும்போது எப்படி வந்தாங்க, நாங்க எல்லா ப்ரூஃபோடையும் கொடுக்குறோம், இவங்க எல்லாம் அவங்களே சொல்றாங்க அவங்க எல்லாம் bangladesh தான், போ எடுத்துக்கோ ஏதோ செய் அப்படின்னு. இது அந்த ஒரு முக்கியமான பாயிண்ட். நிறைய பேரை திருப்பி அனுப்புறதுக்கான வேலை. தமிழ்நாட்டுல கூட வந்து நான் ஒரு நியூஸ் படிச்சேன், ஏதோ ஒரு 29 பேர் மட்டும். ஆனா 29 பேர் ஹைகோர்ட்டே சொல்லியிருக்கு 44,000 பாகிஸ்தானிஸே இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பங்களாதேஷிஸ் இன்னும் எவ்வளவு இருப்பாங்க? ஏன் வந்து சரியான நடவடிக்கை எடுத்து அவங்களை வெளியில தள்ள மாட்டாங்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எல்லாம் ஓட்டு பேங்க் பாலிடிக்ஸ் தான் அப்படின்னு படுது எனக்கு. ஸோ அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குங்களா. இதுக்கு அப்புறமா பாருங்க, எந்தெந்த விதத்துல எல்லாம் வந்து பங்களாதேஷுக்கு எந்தெந்த விதத்துல எல்லாம் இது உருவாயிட்டு இருக்கு, ப்ரெஷர் அப்படியே உருவாயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல இன்னொரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பப்ளிக் சர்வீஸ் ஆக்ட் அமெண்ட்மெண்ட் 2018, அதாவது அரசாங்கத்துல வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு சட்டம் அது. அதை பத்தி வந்து முன்னெடுத்திருக்காங்க. இது அதுல என்ன எழுதுனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாரு இந்த muhammad yunus. என்ன பண்ணிருக்காங்க, எதனால வந்திருக்கு அப்படின்னா, அதுல முக்கியமான ஒரு சட்டம் என்ன, திருத்தம் என்ன வந்திருக்குன்னா, அரசாங்க ஊழியர்களை எவ்வளவு சுலபமா வெளியில தள்ள முடியுமோ, பதவியை விட்டு வெளியில தள்ள முடியுமோ அதற்கான வழிமுறைகள் அந்த சட்டத்துல கூறப்பட்டிருக்கு. இவங்க இல்லைன்னா கொடி பிடிச்சுக்கிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு அதெல்லாம் நடக்காது. இனிமே எங்களுக்கு பிடிக்கல, உன்னுடைய நடவடிக்கை சரியில்லை, நீ சரியா வேலை செய்யல, இந்த மாதிரி ஏதாவது காரணங்கள்ல உன்னை வெளியில தள்ள முடியும்னா அதை எவ்வளவு சுலபமா செய்ய முடியுமோ அதற்கான வழிமுறைகள் அந்த சட்டத்துல சொல்லப்பட்டு, இது மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாகிடுச்சு. அரசு ஊழியர்கள், bangladesh அரசு ஊழியர்கள் நடுவில் இது மிகப்பெரிய கொந்தளிப்பா மாறிடுச்சு. உடனே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது 25ஆம் தேதி தான் இந்த நிகழ்வுகள் எல்லாமே 25ஆம் தேதி நடந்தது. நான் சொன்னது இந்த முன்னாடி போன வீடியோல சொன்னேன்ல, இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அவங்களுடைய அசோசியேஷன்லாம் போட்ட மீட்டிங்கு, வக்கார் உஸ் ஜமான் வந்து டாக்கால ஆர்மியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது, அதுக்கப்புறம் yunus வந்து பல பார்ட்டிகளோட பேசியிருக்கிறது, ஜமாத் இஸ்லாமி தன்னுடைய பிரதம மந்திரி வேட்பாளராக அமீர் ஹம்சாவை அனௌன்ஸ் பண்ணிருக்கிறது, இது அதுக்கப்புறம் இந்த அரசு ஊழியர்களுடைய போராட்டம், கொந்தளிப்பு எல்லாமே 25ஆம் தேதி நடந்திருக்குது. எல்லாம் அப்படியே பத்திரிகையில வந்தது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த செக்ரட்டேரியட்ல பங்களாதேஷனுடைய முதன்மையான செக்ரட்டேரியட் டாக்கால, அதை வெளியில இழுத்து கேட்டை இழுத்து பூட்டு லாக் பண்ணிட்டாங்க. எல்லா ஊழியர்களும் வெளிநடப்பு செஞ்சுட்டு உள்ள, ஆனா பியூரோகிராட்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்கள மாட்டிக்கிட்டாங்க. அவங்க உள்ள அவங்கள லாக் பண்ணி வச்சுட்டாங்க, அரெஸ்ட் பண்ண மாதிரி பண்ணிட்டாங்க. பெரிய கூட்டம் கேட்டுக்கு வாசல்ல. உடனடியா இந்த சட்டத்தை நீங்க திருப்பி பெறணும், இல்லைன்னா போராட்டம் வெடிக்கும். கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த அரசு ஊழியர்கள். இது இன்னொரு பக்கம் போயிட்டு அந்த மாதிரி இதுக்கு நடுவுல பல்முனை தாக்குதல், பல முனைகளில இருந்து பங்களாதேஷுக்கு பலவிதமான சங்கடங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனா muhammad yunus அவர் பாட்டுக்கு இருக்காரு. ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தைரியம் என்ன அப்படின்னா, என்னை யாராலையும் அசைக்க முடியாது, எனக்கு டீப் ஸ்டேட் பின்னாடி இருக்காங்க, அடிப்படைவாதிகள் பின்னாடி இருக்காங்க, ரேடிகல்ஸ் சொல்லக்கூடியவங்க, பாகிஸ்தானுடைய ISI எனக்கு சப்போர்ட் பண்ணுது, சைனாவும் சப்போர்ட் பண்ணுது, அவங்களெல்லாம் மீறி நீங்க ஒன்றும் செஞ்சிட முடியாதுன்னு. ஆனா வக்கார் உஸ் ஜமான் அவரை சிவியரா வார்ன் பண்ணியிருக்காரு. அதனாலதான் நான் சொன்னேன், எந்த ஒரு சீரியஸான நடவடிக்கைகள் நடந்தாலும் அதற்கு முழு பொறுப்பு இந்த muhammad yunus தான். அவர் விரைவில் திருந்தி வருவாரா, வரமாட்டாரா, ஓடி போயிடுவாரா, ஜெயிலுக்கு போவாரா, என்ன ஆக போகுது அப்படிங்கிறது இன்னும் சில நாட்கள்லயே தெரிஞ்சு போயிடும். ஆனா பஞ்சம் அது வந்து நிச்சயம், உணவு தட்டுப்பாடு, பொருட்களினுடைய விலை வந்து அப்படியே கை ஹை அப்படின்னுவாங்களா, அந்த அளவுக்கு வானளாவிய விலைவாசியெல்லாம் உயர்வு. பல விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப ஃபாஸ்டா நடந்துகிட்டே இருக்கு. கலெக்ட் பண்ணி எடுத்து முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்லணும் அப்படின்னாலே கூட நேரமாகுது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.